ஒரு அழகான கிராமம். அக்கிராமத்தில் வாய்க்கால்கள் மற்றும் பசுமையான மரங்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஆதித்யா என்னும் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்ல மனசுக்கு பெயர் போனவன். கிராமத்தில் உள்ளவர்களுக்கு யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் அவன் முதலில் உதவ முன்வருவான். ஆனால் அவன் வாழ்க்கை முழுக்க துன்பமாக இருந்தது. நல்லவர்களின் வாழ்க்கையில் ஏன் எப்போதும் சோதனைகள் அதிகம்? ஆதித்யா இதனை புரிந்து கொள்ளாமல் தன் தினசரி வாழ்க்கை நாட்களை கடந்து வந்தான். ஆதித்யா தனது தினசரி வயல் வேலைகளை முடித்த பிறகு மழைக்காக காத்திருந்தான். ஆனால் மழை வராமல் வயல்களின் விளைச்சல்கள் நாசமாயின. அவனது நண்பர்களும் உதவி செய்ய மறுத்தனர். குடும்பத்திற்கு சாப்பாடு கூட இல்லாத நிலைமை. ஆதித்யா தன் வீட்டில் கவலையான முகத்துடன் அமர்ந்திருந்தான். இதனை பார்த்த அவனுடைய அம்மா, கஷ்டம் என்றால் திடீரென்று வரும். ஆனால் நல்லவர்களுக்கு அது காரணமில்லாமல் வராது. கடவுள் உனக்கு இதை கொண்டு வந்திருக்கிறார். ஏதோ ஒரு பெரிய நன்மை தரப்போகிறார்.